நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்கல்ல, சிவபெருமானுக்கு நெற்றிக்கண் உண்டு. இந்த நெற்றிக்கண்ணை வச்சு எத்தனை முறை எத்தனை பேர் எரிச்சிருக்காரு?
எத்தனை பேர் எரிச்சிருக்காரு? ஏன் நக்கிய நெற்றிக்க திறப்பின குட்ட குட்டம் ஆதான நக்கீரனை எரிச்சிருக்காரு. ஏன் தான் இசையில் இருக்கும் பொழுது தன்னுடைய தவத்தை கழித்த மன்மதனை எரிச்சிருக்காரு. எரிச்சிருக்காரு.
முப்புறத்தையும் எரிச்சிருக்காரு.
ஆமா,
அடுத்து எப்பொழுது அந்த நெற்றிக்கண்ணை திறக்கிறாருன்னா முருகப்பெருமான் உருவாகிய பொழுது நெற்றிக்கண்ணை திறக்கிறாரு.
மன்மதனை எரித்த பொழுது அந்த நெருப்பு பொறிதானே முருகனா உருவாச்சு.
எல்லாரையும் நெற்றிக்கண்ணால சிவபெருமான் எரிக்கிறாரே, அந்த சிவனையே எரிக்கிறதுக்கு ஒருத்தன் போனேன். யார் அவன் சொல்லுங்க?
யாரு யாரு?
சிவபெருமான் வந்து சிவனை எரிக்கிறதுக்கு ஒருத்தர் போனாரு.
சிவன. சிவன இப்ப தெரியுதா நீ எவ்வளவு அநியாயமான ஆளு தெரியுதா?
அது யாருன்னு சொல்லுங்க. எது அநியாயம்?
ஏமா உலகத்திலே சிவனை மிஞ்சிய இருமா, உலகத்துல சிவனை மிஞ்சிய கடவுள் யாராச்சும் இருக்காங்களா?
ஏங்க நீங்க நீங்க நீ நீங்க கேட்டா மட்டும் நியாயம், நாங்க கேட்டா அநியாயமா?
ஆமா, ஏமா அதுக்கு கதை இருக்கு. நான் கேட்டேன் எப்படி இருக்கா?
நாங்க கேக்குறதுக்கு கதை இருக்கு, வேணா உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்க.
ஆதியும் அந்தமும் இல்லாத நாயகன் சிவபெருமான், தந்தையும் தாயும் அவன் இருப்பான்.
ஆமா, தாயும் தந்தையும் அவனுக்கு இல்லை,
ஒரு அப்படிப்பட்ட சிவனை மிஞ்சிய கடவுள் யாருமே கிடையாது. ஏமா அப்படிப்பட்ட சிவனையே ஒருத்தர் எரிச்சிருக்கான்னா ஏத்துக்கிற மாதிரி இருக்கா?
கிடையாது. எரிக்க போனாரு, எரிக்க போனாரு. உங்களுக்கு தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க.
இந்த சவுடாலாம் பேசக்கூடாது, சரியா?
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல எனக்கு இதுக்கு பதில் தெரியாதுமா, மன்னிச்சுக்கிறேங்க சாமி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லு அப்படின்னு சொன்னீங்க பாத்தீங்களா?
இப்ப நீ என்ன கேக்குற?
அதே மாதிரி வேணா நீங்க சொல்லுங்க.
சிவனை இருமா, சிவனை எரிச்சாருன்றியா எரிக்க போனாருன்றியா?
எரிக்க போனாரு, எரிச்சாரா இல்லையா?
ஏமா எரிக்க ஏமா எரிக்க போறதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல.
ஆமா, நினைக்கிறதுக்கே ஒரு தைரியம் வேணும்
பூனைக்கு மணியை கட்டிட்டா எலியெல்லாம் பாதுகாப்பா இருந்துரும். பூனைக்கு யார் மணி கட்டுறது? அந்த மணியை கட்ட ஒரு தைரியம் வேணும்ல.
கண்டிப்பா.
அது மாதிரி சிவனை எரிப்பதற்கும் எரிக்க முயற்சிப்பதற்கும்
விரட்டுனது யாரு? இங்க இருந்து துரத்தி போனது யாரு?
அப்படியா?
அவர் பெயர் என்ன?
உடனே உயிரை பிடிக்கிறது, உயிரை பிடிக்கிறது ஏமே எம உயிரை பிடிச்சது யாரோ உடனே எரிக்கிறது சிவன், சிவனை எரிச்சது.
இப்ப அவருக்கு என்ன பேரு?
எவ்வளவு தோரணையாக வருது உனக்கு வார்த்தை.
அப்புறம் ஆனா ஆனா உங்களை மாதிரி ஒரு நாரதரை இந்த உலகத்திலே நான் பார்க்க.
இது இதுக்கு பேரே வினயம் சொன்ன பாத்தியா? யார் நானா?
ஆமா,
முழுக்க முழுக்க வினயம் பொருந்திய உன்னே வேறான யாரும் வாங்க முடியுமா? நான் கேட்டா அது தகுந்த மாதிரி பொருத்துற மாதிரி பொருத்துறாள் அவங்க, பொருத்துறாளாம்.
தேளுக்கு தேளுக்கு கொடுக்கல மட்டும்தான் விஷம். ஆனா உங்களுக்கு எல்லாம் வந்து உச்சியில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் விஷம்.
எனக்கு உடம்பு முழுக்க விஷம் இருந்து இன்னும் பிரயோஜனம் இல்ல. உன் நாக்கு முழுக்க விஷம் தடவி வச்சிருக்கியே, தேர் மாதிரி கொட்டுறீங்க அப்படியே.
யாரு நான் கொட்டல, நீங்க கொட்டாம இருங்க.
எல்லாரையும் எரித்து சிவபெருமானே எரிக்க முயற்சித்தார். என்ன அதுவே பெரிய விஷயம். என்ன ஆளால் அப்படி சிவபெருமானே ஒருத்தன் எரிக்க போறேன் அப்படின்னா அதுக்கு சிவன் பயந்து ஓடுறாருன்னா அதோட பெரிய வெற்றி என்ன இருக்கு? அடிச்சாருன்னா அடிக்க போ போனா எல்லாம் ஒண்ணுதானே. அப்படி சிவபெருமானை எரிக்க பாய்ந்தார். ஏன்னா எப்படி பிறகு சக்தியை விட்டு சிவனை மட்டுமே தெய்வமாக வழிபட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருந்தாரோ அதே மாதிரி சிவனே எனக்கு வேணாப்பா, சக்தி மட்டும் போதும் அப்படின்னு எண்ணம் கொண்டு வந்தார். சக்தி மீது அம்பாள் மீது அளப்பரிய அன்பும் மரியாதை கொண்டு இயற்கையிலே அவர் ஒரு பெருமாள் பக்தர்.
பெருமாள் என்பதால அவருக்கு இயற்கையில் பறக்கக்கூடிய சக்தி இருந்தது. சித்தர்கள் இல்லையா, பறந்து போயிட்டு இருக்கார் வான உலகத்துல. எதிர்க்க சிவபெருமான் வர்றார். இவர் தான் சிவனையை பிடிக்காத, சிவனை பிடிக்காத ஒரு காரணத்தினால அவர் சிவனை பார்த்தோம் பார்க்காத மாதிரி போறார். போனது சிவனுக்கு மிகப்பெரிய அவமரியாதை ஆகிவிட்டது. நம்ம எவ்வளவு பெரிய பரம்பொருள், உலகத்தின் முதற் கடவுள், இத்தனை சிறப்புக்குரிய நம்மளை மதிக்காம போறானே என்ற கோபம் கொண்டு சிவன் கேட்கிறார், வந்திருக்கிறது யாருன்னு தெரியுதா அப்படின்னு. தெரியுது, வந்திருக்கிறது சிவன் தான். சிவனா தான் இவனா தான் என்ன, நான் சக்தியை காண செல்கிறேன் அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே இவர் கோபம் வந்துருச்சு. யார் மீது? தன்னுடைய மனைவி மீது. ஏண்டி ஏண்டி எவ்வளவு
இது நியாயம். அவ ஏண்டான்னு கேட்குறக்கா, நீ ஏண்டின்னு கேட்குறீங்களா இல்லையா?
நீங்க வேற எங்கிட்ட கொடுத்து ஏங்க, இந்த உலகத்திலே சாட பேச தெரியாத ஒரு நாரதர் வழியாருன்னா நாங்க ரெண்டு பேர் தான். நீங்க அப்படி இடையில வந்து கோர்த்துட்டு போயிடாதீங்க.
அது சரி சரி. அவ ஏண்டான்னு சொன்னாங்க, நீ ஏண்டி?
ஏன்னா தன்னை கும்பிடாம தன்னுடைய மனைவியை வன்மத்தை தீர்த்துக்கணும்ல. இப்ப தன்னுடைய தன்னை வணங்காம தன்னுடைய மனைவியை கும்பிட போனா எப்ப என்னை விட என் பொண்டாட்டி என்ன புரியாதா அப்படின்ற கோபம் சிவனுக்கு வருமா இல்லையா?
ஆ வர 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 வர.
அப்ப கோபம் கொண்டார். மரியாதையா உன் பக்தன் சொல்லி உன்னை வணங்க சரித்தேன், என்னையை சேர்த்து வணங்க சொல்லி சிவன் சொல்றார். ஆனா சக்தி சொல்றார், ஒருவரை வணங்குவது ஒருவர் எந்த தெய்வத்தை யார் வணங்குறதுன்றது அவரது விருப்பத்தை பொறுத்தது என்று சொல்லி சக்தியை கைவிரிச்சுடா. கோபம் சிவனுக்கு தாங்கல. அப்படியா என்னை வணங்க மாட்டியா பாத்துக்கிறேன் என்று சொல்லிய சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறக்கிறார். தீப்பொறிகள் பறக்க சிவன் உக்கரத்துல நெற்றிக்கண்ணை திறந்து தீப்பொறி பறந்தா யாருக்காச்சும் பயம் வராம இருக்குமா? தெரிச்சு ஓடிடுவாங்க. ஆனா இவர் சிரிச்சுக்கிட்டே பாக்குறார். அப்படியா என்னை அழிக்கிறதுக்கான நெற்றிக்கண்ணை திறந்து விடுற என்று சொல்லி அவர் எப்படி பிருகு முனிவனுக்கு காலிலே கண் இருந்ததோ அதுபோல இவருக்கும் காலிலே கண் இருந்ததுதான். காலில் இருந்த கண்ணை திறந்து விட்டார். அது சிவனுடைய விட்ட தீப்பொறியை அழிச்சு சிவனை எரிக்க ஓடுதான். சிவனை எரிக்க போகும்பொழுது சிவன் பார்த்தா, ஆஹா இந்த நெருப்பு பொறி நம்மளே அடிச்சிரு போலையே என்று பயந்த சிவபெருமான் எங்கெங்கே போறாரு. யாரு மூலமா தஞ்சம் கிடைக்கல. தஞ்சம் கிடைக்காத ஒரு காரணத்தினால நேரா யார்கிட்ட போறாரு? யாரை திட்டினாரோ தன் மனைவி சக்தியிட போய் தஞ்சம் அடைகிறார். அம்மா என்னை காப்பாத்துமான். சக்தி பார்த்தா, அப்படியாப்பா வா என்று சொல்லி அந்த முனிவர்கிட்ட மடி பிச்சை கேட்டாளாம். மடி பிச்சை என்ன? மாங்கல்ய பிச்சை. என் புருஷன் உயிரை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு. அப்படி சக்தி மடி பிச்சை கேட்டா அந்த முனிவர் இடத்துல. அதனால தான் விட்டு தீப்பொறிகளை திரும்ப வாங்கிட்டார் அவர். சிவபெருமான் எல்லாரையுமே நெருப்பாக நெற்றிக்கண்ணை திறந்து எரிச்சிருக்கார். ஆனா சிவபெருமானை எரிப்பதற்காக தன் காலில் இருந்த கண்ணை கண்ணில் இருந்த நெருப்பு பொறியில் விட்டு சிவபெருமானையே எரிக்க முயற்சித்தார்னா அவர் தான் சிவவாக்கியார் என்று சொல்லக்கூடியவர். அந்த சிவவாக்கியார் தான் அடுத்த, ஏன்னா அவர் பேரு சிந்தையிலே சிவன் வைத்திருந்தார். அதனால அடுத்த விரைவிலே அவர் பனிரெண்டு ஆழ்வார்களை திருமிழிசை ஆழ்வார் என்ற ஒரு ஆழ்வாராக பிறந்தாராம். அப்ப சிவபெருமானை எரிக்க பயந்த யாருன்னா சிவவாக்கியார் தானே.
ஆ, நியாயமா ஒத்துக்கிறீங்களா இப்படி?
எதிரியாக இருந்தாலும் உண்மை உண்மையை சொல்லும் போது ஒத்துக்கணும்.
ஆ,
ஆனா பாருங்க, நான் எவ்வளவு படக்குன்னு ஒத்துக்கிட்டேன். அந்த படக்குன்னு ஒத்துக்க மனசு வருதா பத்தியலாங்க?
நீங்க நீங்க சொன்னது சுத்த அப்பட்டமான பொய்.
வரல வரமாட்டேன்.
இதுதான் எனக்கு பிடிக்காத பேச்சு. நான் நான் எவ்வளவு கோபம் உன் மேல இருந்தாலும், எவ்வளவு வேகம் உன் மேல இருந்தாலும், நீ நியாயமா சொன்னாயின்ற ஒரு காரணத்துக்காக நான் எவ்வளவு நியாயமா ஏத்துக்கிட்டேன்.
நீங்க ஏன் அவசரப்படுறீங்க?
அந்த பக்கம் இருக்கானுக்கு முதல்ல பொய்யன்றா, ஏ வா பாத்துக்கோமா, வா நானும் புத்தகம் எடுத்தாரேன், நீ புத்தகம் எடுத்தா வா பாத்துக்கோமா.
நீங்க சொன்னது சுத்த அப்பட்டமான பொய்.
எப்படி நீ பொய்யும்ப? இவ்வளவு பெரிய மேடையில, இவ்வளவு பெரிய ஐயாயிரம் ரசிகர்கள் கூடியிருக்கிற இந்த மேடையில நீ சொல்றாங்கன்னா
உண்மையிலே சொல்றேன், இந்த சாமி இந்த சாமி மேல சத்தியமா சொல்றேன், நீங்க சொன்னது சுத்த அப்பட்டமான சுத்த அப்பட்டமான
யாரு இந்த சத்தியம் வாங்க வச்சுக்காது, பிடிக்காத சரி
ஆ,
பொய்யன்றியா? வா, நான் ரெண்டு பேரும் காதல போவோம், கோயிலுக்கு போவோம், வா ரெண்டு பேரும் சத்தியம் பண்ணுவோம், சாமி யாரை கேட்கறது பார்ப்போம்.
நீங்க சொல்றது சுத்த அப்பட்டமான பொய் இல்லைன்னு சொல்ல வர்றேங்க,
பொய்யன்றியா? என்ன சொல்ல வர்ற?
இல்லைன்னு சொல்ல வர்றேன். ஏன் இவ்வளவு குதி குதிக்கிறீங்க நீங்க?
பேச விட்டு.
பொய் இல்லைன்னு சொல்றதுக்கா நீ இவ்வளவு தூரம் முயற்சி பண்ண?
அப்ப ஏன் அப்புறம் நீங்க என்னைய பேச விட்டா தானே நீங்க
ஏமா பொய்ன்னு சொன்னா அப்புறம் பாக்குற மக்கள் என்ன பாக்குற பத்தி?
பொய் இல்லைன்னு சொல்றதுக்குள்ள நீங்க குறுக்க பேசுறீங்க.
இல்லைன்னு சொன்னதை இவ்வளவு தூரம் முயற்சி பண்ணியா?
ஆமா, இல்லைன்னா என்ன அர்த்தம்?
அப்ப இல்லைன்னா என்ன அர்த்தம்?
உண்மையை தான் சொல்லியிருக்கீங்க.
ஓ.